தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட இரகசிய வருகை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இரகசிய வருகை எப்பொழுது நடக்கும் என்பதை நம்ம கவனிக்க போகிறோம். இரகசிய வருகையே இரகசிய வருகை என்றும் அல்லது முதற்பலன் என்றும் சொல்லலாம். இதை பற்றி நமக்கு யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இருபதாம் வசனத்திலும் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. சரி, மொத்தம் எத்தனை வருகை இருக்கிறது என்று சொன்னால் நான்கு விதமான வருகை இருக்கிறது. அதில் முதலாவது தான் இந்த முதற்பலனாகிய இரகசிய வருகை. இந்த இரகசிய வருகை நடப்பதற்கு முன்பதாக சில காரியங்கள் நடக்க வேண்டியிருக்குது. அதுக்கு முன்பதாக அந்தி கிறிஸ்து வெளிப்படுவதற்கு எல்லாம் ஆயத்தமாகணும். அப்படி ஆயத்தமாகனாதான் இரகசிய வருகை கட்டாயமாக நடக்கும். அப்போது அவன் வெளிப்படுவதற்கு தேவையானது என்ன என்று நம்ம கவனிக்கிற போது, முதலாவதாக வலது கையில் அல்லது இடது கையிலையோ பொருத்தக்கூடிய ஒரு பயோசிப், இரண்டாவதாக தலையில் பொருத்தக்கூடிய ஒரு சிப், அதாவது நெற்றி பகுதியில் என்று வேதம் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. இது ரெண்டாவது சிப். மூன்றாவதாக ஏஐ ரோபோ ஆயத்தமாக்கப்பட வேண்டும் என்று மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்குது. இது வெளிப்படுத்தும் விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. கடைசியாக ஒரு உலக யுத்தத்தை பற்றி நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அது எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே இந்த நான்கு சம்பவமும் நடக்காமல் இரகசிய வருகை நிச்சயமாக நடக்காது. என்று சொன்னால் அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டு அதுக்கடுத்து அவனுடைய காலகட்டங்களிலே இந்த பயோசிப்பை பொருத்துவார்கள். ஏஐ ரோபோ மூலமாய் அநேக கிறிஸ்தவர்களை கைவிடப்பட்டவர்களை வணங்கும்படி செய்வான். ஆகவே இது எல்லாம் அவனுக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஆகவே வேதத்தின்படி இந்த மூன்று காரியங்கள் ஆயத்தமாக இருக்கிறது. ஒன்று, வலது கையில் பொருத்தக்கூடிய சிப்பும், இரண்டாவதாக தலைப்பகுதியில் பொருத்தக்கூடிய சிப்பும், மூன்றாவதாக ஏஐ ரோபோக்களும் ஆயத்தமாக இருக்கிறது. நான்கா நான்காவதாக ஒன்று நடக்க வேண்டியிருக்குது. அதுதான் ரஷ்யா தலைமையில் எருசலேம் மலையை நோக்கி வரக்கூடிய ஒரு யுத்தம். இது நம்ம எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் நம்ம படிக்கிற போது தெளிவாக புரிகிறது. லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலும் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டிருப்பதை காணும்போது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வேத வசனத்தின்படி என்றைக்கு ரஷ்யா எருசலேமில் மலைக்கு விரோதமாய் அதனுடைய ஒரு திரளான ஒரு பெரிய சேனையோடு வருகிறதும் அதற்கு மத்தியில் தான் இரகசிய வருகை நடக்கும். அதில் அமெரிக்கா அந்த யுத்தத்தில் அதில் அமெரிக்கா வீழ்ச்சி அடைந்து ஐரோப்பா வல்லரசாக வரும். ஏனென்றால் ஐரோப்பா சாம்ராஜ்யமே அந்த கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் என்று நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது கவனிக்கிறோம். ஆகவே ஒரு சாம்ராஜ்யம் விழுந்தால் தான் அடுத்த சாம்ராஜ்யம் வரும். அப்போ ஒரு சாம்ராஜ்யம் அழிக்கப்படணும் என்று சொன்னால் ஒரு உலக யுத்தம் நடக்க வேண்டியது இருக்குது. இப்போது ஒரு இந்த உலக யுத்தம் நடக்கும்போது தான் இந்த யுத்தத்தின் முடிவில் அந்த கிறிஸ்து வெளிப்படுவான். ஆகவே இது எந்த காலகட்டத்தில் நடக்கும் என்று சொன்னால் வேதத்தின்படி நான்காம் முத்திரையின் காலகட்டத்தில் இது நடக்கும். இது நடக்கும் என்பதை நம்ம முழு நிச்சயமாக சொல்லலாம். இதன் மத்தியில் ரகசிய வருகை நடக்கும், அது முழு நிச்சயமாக நாம் நம்பலாம். ஆனால் நாட்கள், மாதங்கள், வருடங்கள் இதை மாத்திரம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்பொழுது நடக்கக்கூடிய காலத்தில் தான் நாம் இருக்கிறோம் என்பதை மிக முக்கியமாக நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள முடியும். ஆகவே ரகசிய வருகை என்பது ஒரு சிலர் சொல்கிறாங்க ரகசிய வருகைலாம் இல்லைன்னு சொல்கிறார்கள். ஆனால் வேதத்தின்படி ரகசிய வருகை என்பது முழு நிச்சயமாக இருக்கிறது. ஒரு சிலர் வெளியரங்கமான வருகையை தான் வந்து ரகசிய வருகை என்று சொல்லுகிறார்கள். அப்படி அல்ல, வெளியரங்க வருகை என்பது வேற, ரகசிய வருகை என்பதும் வேறு. இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி நாலில் சொல்லுகிற போதே முதலாவது சொல்லுகிற போது முப்பதாம் வசனம் போல வெளியரங்கமான வருகையை சொல்வார். அதை நாற்பதாம் வசனம் போல சொல்லுகிற போது ரகசிய வருகை பற்றி சொல்வார். அதே இது ரெண்டு தெசலோனிக்கர் எழுதின புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிற போது அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் முதலாவது சொல்லுகிற போது வெளியரங்கமான வருகையும், அதுக்கு பிற்ப பகுதியான வசனங்களில் சொல்லுகிற போது, அதாவது ரெண்டு தெசலோனிக்கரில் ஆறாம் வசனத்துக்கு மேலே படிக்கிற போது ரகசிய வருகை பற்றியும் சொல்லுவார். ஆனால் முதலாவது வெளியரங்கமான வருகை பற்றியும் பிற்பாடு ரகசிய வருகை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. வேதத்தின்படி ரெண்டு விதமான வருகையை தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஒன்று ரகசிய வருகை, அதுக்கடுத்து வெளியரங்கமான வருகை, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வருகை இருக்குது. அது இன்னொரு காணொலியில் நம்ம கவனிக்கலாம். ஆகவே இப்போது நமக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கொள்வோம். அதுக்கான வசனங்களும் உங்களுக்கு பிற்பகுதியில் நான் அதை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஆகவே வசனங்கள் எல்லாமே நமக்கு தெளிவாக இருக்கிறது. ஒரு சிலர் ரகசிய வருகை உண்டுன்னு சொல்லுகிறார்கள். ஆனால் வசனத்தை கேட்கிற போது வெளியரங்கமான வருகையை தான் அவங்க காண்பிக்கிறாங்க. ஆனால் வெளியரங்கமான வருகைக்கான வசனத்தை காண்பிக்கிறார்கள். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரகசிய வருகைக்கான வசனங்கள் மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம், நாற்பத்தி ஒன்றாம் வசனம். அதுக்கடுத்தபடி ரெண்டு தெசலோனிக்கர் எழுதின புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஏழாம் வசனம், எட்டாம் வசனத்தை படியுங்கள். அதே போல் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், பதினோராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அதுக்கடுத்தபடியாக வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாம் அதிகாரம் நான்காம் வசனத்தையும் கவனிங்கள். அதன் பிற்பாடு மத்தேயு எழுதின புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பன்னிரெண்டாம் வசனம் வரையிலும் நீங்கள் படித்து பார்க்கும்போது இரகசிய வருகை பற்றி நமக்கு தெளிவாக புரியும். ஆகவே ரகசிய வருகை நிச்சயம் ஒன்று, அது நடக்கப் போகிற ஒரு காலகட்டத்துக்குள்ளே இருக்கும். அது நடக்கணும் என்று சொன்னால் இந்த அமெரிக்க சாம்ராஜ்யம் விழுந்து அடுத்த சாம்ராஜ்யம் வரணும். அதுக்கு ஒரு உலகப்போர் நடக்கும். அது வேதத்தில் சொல்லப்பட்ட மாகோகு யுத்தமாக இருக்கும். அது ரஷ்யா தலைமையில் எருசலேமுக்கு விரோதமாக, இஸ்ரேல் தேசத்தில் எருசலேமுடைய மலைக்கு விரோதமாய் அது வருகிற போது இதன் மத்தியில் தான் ரகசிய வருகை நடக்கும் என்று சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்கள் எதிர்பார்க்கிற மேசியா என்கிற அந்தி கிறிஸ்து அங்கே வெளிப்படுவான். அதுக்கு முன்பதாக உங்களையும் என்னையும் மீட்க இயேசு வருவார். ஆகவே இன்றைக்கி பல பேர் சொல்லிட்டு இருக்கபடி இந்த டேட்டு, இந்த வருஷம், இந்த மாதம்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கவனிக்காதீங்க. அப்போ இதெல்லாம் நடக்காது. என்றைக்கு இந்த சம்பவம் நடக்குதோ அதன் மத்தியில் வரும். ஆனால் நாட்கள் மாதங்கள் எப்பவும் சொல்ல முடியாது என்பதை கருத்து கொள்ளு புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை வழிநடத்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே வேதத்தின்படி நாம் நன்றாக தெரிந்து கொண்டோம், ரகசிய வருகை என்பது நான்காம் முத்திரையின் கடைசி காலத்தில் நிறைவேறுவது ரகசிய வருகை. சரி, அதுக்கு அடுத்தபடியாக வேதத்தில் சொல்லப்பட்டபடி ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கான தகுதிகளை வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கிற பொழுது, பேசுகிற வார்த்தையில் கபடம் இல்லை என்று அவர்களை குறித்து ரகசிய வருகைகளை எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவர்களுடைய வாயில கபடம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் கபடம் இல்லாமல் உண்மையுள்ளவர்களும் அன்புள்ளவர்களுமாக இருக்கிறார்கள். ரெண்டாவதாக பெண்களால் கறைப்படாதவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் பரிசுத்தம் உள்ளவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஞானஸ்நானம் எடுத்த பிற்பாடு தங்களை கறைபடாமல் தேவன் வருகிற வரையிலும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்கிறவர்கள் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாவதாக பிசாசின் சோதனையில மரணம் நேரிடும் சூழ்நிலை வந்தபோதிலும் மரணத்தையும் பொருட்படுத்தாமல் உண்மையுள்ள சாட்சியாக நிற்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க வேத வசனத்தின்படி சாட்சியாக நின்று இயேசுவின் இரத்தத்தினாலும் கழுவப்பட்டவர்களாக நின்று சாத்தானை ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இப்படிப்பட்டவர்களுக்கே ஆண்டவருடைய ரகசிய வருகை கிடைக்கும் என்பது நம்ம புரிந்து கொள்ள, இவர்களே மீட்கப்படுவார்கள் என்பதை நம்மளால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதுக்கு அடுத்தபடியாக ரகசிய வருகை எப்படி நடக்கும் என்பதை நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், மற்றவர் கைவிடப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மெஜாரிட்டி மக்கள் இவ்வருகையில் செல்ல மாட்டார்கள், மைனாரிட்டி மக்கள் மாத்திரம்தான் இந்த வருகையில் எடுத்துக்கொள்ளுவார்கள் என்று வேதமே நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஏனென்றால் அவர்கள் வாயில கபடம் காணப்படவில்லை. உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறவர்கள் மாத்திரமே ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கலாம். ஆகவே இது உண்மையுள்ளவர்களுக்கான வருகை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. நான்காவதாக உயிரோடு இருப்பவர்கள் மட்டுமே தான் ரகசிய வருகையில் செல்வார்கள். இது வந்து உயிர்த்தெழுதல் நடக்காது.
இது மரித்தவங்க முதலாவது எழுந்திருப்பாங்க, இரண்டாவதாக உயிரோடு இருக்க நாம எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்கிற வருகை இது அல்ல. இரகசிய வருகை என்பது உதாரணத்துக்கு சொல்ல போனோமானால், ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார், காணப்படாமல் போனார். அதுக்கு அடுத்தபடியாக எலியாவை நாம் பார்க்கிறோம். எலியாவை சுழல் காற்றில் தேவனாகிய கர்த்தர் எடுத்துக்கொண்டார். மரித்தவர்களை அல்ல, உயிரோடு இருக்கிறவர்களை எடுத்துக்கொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் எல்லாம் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாய், தேவனுக்கு பிரியமான மனிதர்களாய் வாழ்ந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிற போது சிலர் பார்த்தார்கள். எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிற போது எலிசா பார்த்தார். அதுக்கு அடுத்தபடியாக தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள் சில பேர் அவரை பார்த்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல் ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற போதும் அவர்களுக்கு முன்பதாக, அதாவது அவர்களுக்கு முன்னாடி யார் இருக்கிறார்களோ அவர்கள் பார்த்தார்கள், மற்ற எந்த மனிதர்களும் பார்க்கவில்லை. அதே போல தான் இரகசிய வருகை நடக்கிற பொழுதும் அருகில் யார் இருக்கிறாங்களோ அவங்க பார்ப்பாங்களே தவிர்த்து மற்றபடி பூமியில் இருக்கிற ஒருத்தருக்கும் அது புரியாத ஒரு புதிராக இருக்கும். ஆகவே தான் இரகசிய வருகை என்பது வானத்தில் எந்த விதமான தோற்றங்களையோ எந்த விதமான அடையாளங்களையோ கொண்டிருக்காது. சில பேர் இப்படி தான் மாற்றி ர வெளியரங்கமான வருகைக்கான வசனத்தை எடுத்து ரகசிய வருகைன்னு சொல்லிட்டு காட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, ரகசிய வருகை என்றது யாராலையும் பார்க்க முடியாது. அருகில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மாத்திரமே அது தெரியும். இப்போ ரெண்டு பேர் கார் ஓட்டின்னு போகிறாங்க, ஒருத்தர் எடுத்துக்கொள்ளப்படுகிற போது ஐயோ பக்கத்தில் இருந்தவர் காணுமே அப்படின்றது மட்டும் தான் தெரியுமே தவிர்த்து அவர் மேலே போகிறது உலகத்திற்கு வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க. வானத்திலும் எந்த விதமான அடையாளங்களும் தோன்றாது. ஆகவே தான் இவ்வருகைக்கு பரிசுத்தவான்கள் முன்னா பழைய முன்னாட்கள் வாழ்ந்த பரிசுத்தவான்கள் ரகசிய வருகை என்று அதுக்கு பேர் வைத்திருக்கிறார்கள். ஆகவே தான் நூறு பர்சன்ட் இந்த காலகட்டத்தில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நாம் ஆயத்தமுள்ளவராக இருக்க வேண்டியது மிக அவசியம். அதுக்கடுத்ததாக இவ்வருகையை எல்லா மனிதரும் நிச்சயமாக என்ன பண்ண முடியாது, தங்கள் கண்களால் பார்க்க முடியாது என்பதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எந்த விதமான அடையாளங்களும் வானத்தில் தோன்றாது, நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது மிக அவசியம். அதுக்கடுத்தாக கூட ரகசிய வருகையில் செல்பவர்களுக்கான தேவன் தரும் கிருபையின் ஆசீர்வாதம் என்னவென்று பார்க்கலாம். முதலாவதாக சகல ஜாதிகளையும் இரும்பு கோலால் ஆளுகை செய்யக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கிறார். அதாவது ஆயிரம் வருடம் இயேசு கிறிஸ்துவோடு கூட இவங்க ஆளுகை செய்கிறவர்களாக இருப்பார்கள். இரண்டாவதாக தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக இருக்கும்படியான கிருபை இவர்களுக்கு கிடைக்கும். மூன்றாவதாக ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு எங்கே போனாலும் அவரோடு செல்லும்படியான கிருபை இவர்களுக்கு கிடைக்கும். நான்காவதாக விடிவெளி நட்சத்திரம் என்கிறதான காரியங்களை ஆண்டவர் இவர்களுக்கு கொடுப்பார். அதுக்கு அடுத்தபடியாக ஐந்தாவதாக ஒருவரும் அறியப்படாத புது பெயர் அவர்கள் மேல் பதிப்பார்.
ஆறாவதாக, அவருடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்காரும்படியான கிருபையை ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களுக்கு தருகிறார். அதுக்கு அடுத்தபடியாக ஏழாவதாக, தேவனுடைய நாமம், இயேசுவின் புது பெயர், புதிய எருசலேமினுடைய பெயர் இவர்கள் மேல் பதிக்கப்படும் என்பது வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவருடைய வருகையும் மிக சமீபமாக இருக்கிறது. நீங்களும் நானும் மனம் திரும்பி தேவனுக்கு ஏற்றவர்களா, தேவனுக்கு பிரியமானவர்களா வாழ வேண்டும். இக்காலகட்டத்தில் தேவனை உண்மையாய் பின்பற்றுபவர்களுக்கு பல விதங்களிலே மரணம் நேரும்படியான சோதனைகள் வந்தாலும், உலகம் நம்மளை எப்படிப்பட்டவர்களாக என்று கருதினாலும், எப்பேற்பட்டதான வியாதியின் கிரிகள் இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாக இருப்போம். இந்த சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று வேதம் சொல்லுகிறபடி நாம் உண்மையுள்ளவர்களாக நாம் நிற்போம். தேவன் நம்மை காத்து நம்மை நடத்துவார். சீக்கிரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவார். அதுக்கு வருகைக்கு முதலாவது கடைசியாக ஒன்றே ஒன்று தான் நடக்க வேண்டியது. அது ரஷ்யாவை நோக்கி, ரஷ்யா தலைமையில் ஜெருசலேம் நோக்கி ஒரு படை வரும். அப்பொழுது அதன் மத்தியில் ரகசிய வருகை நடக்கும். ஆகவே நீங்களும் நானும் ஆயத்தமோத்தோடு கூட இருப்போம். நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.